ராகு அப்படின்றவர் கேட்டிருக்காரு, சூரியன் கர்மா உள்ளவங்க நல்லது செய்ய போய் கெட்ட பெயர் ஏற்படும்னு இங்கிலீஷ் லைவ்ல சொன்னீங்க, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
இல்ல, நல்லது செய்ய போய் கெட்ட பேர் ஏற்படுன்றது எந்த சென்ஸ்ல சொல்றேன்னா, இப்ப வந்து ஒரு வீட்டுல ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட் நடக்க போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏதோ இப்ப நீங்க சூரியன் கர்மால பிறந்துட்டீங்க, அஸ்வினிலையோ ஆயில்யத்திலயோ அனுஷத்திலயோ புரட்டாதிலையோ நீங்க பிறந்துட்டீங்க. ஓகே, உங்க சொந்தக்காரங்க வீடு அல்லது உங்க கூட பிறந்தவங்க அல்லது உங்களுடைய அம்மா சைடு உறவினர், அப்பா சைடு உறவினர், யாரோ ஒரு வீட்டுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுது. என்ன விஷயம் நடக்க போகுது? மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க, இல்ல பொண்ணு தேடிட்டு இருக்காங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஆனா அந்த ப்ராசஸ்ல ஒரு தொய்வு நடக்குது. தொய்வு நடக்குதுன்னா என்னன்னா, டக்குன்னு மூவ் ஆக மாட்டேங்குது. ஒரு விஷயம் எடுத்து பேசணும்ல, முன்ன நின்று எடுத்து செய்யணும்ல, நிறைய விஷயத்த வந்து ஆர்கனைஸ் பண்ணணும்ல, அது வந்து நடக்க மாட்டேங்குது. அது வந்து ஹோல்ல நிக்குது. இப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அது உங்ககிட்ட ஷேர் பண்றாங்க. நீங்களும் என்ன பண்றீங்க, நல்ல எண்ணத்துல நீங்க தலையிட்டு ஒரு நிர்வாகம் இல்ல, நீ அதை செய்ய, நீ இதை செய்ய, நீங்க இதை பண்ணுங்க, அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா நீங்க அட்மினிஸ்ட்ரேட் பண்றீங்க. அந்த அட்மினிஸ்ட்ரேட் பண்றதுன்றது ஒரு பெரிய திறமை, கரெக்ட் தானா? ஓகே, அந்த நிர்வகிக்கிறது அப்படின்றது சூரியனுக்கே உண்டான திறமை. நீங்க கஷ்டப்பட்டு நிர்வகிக்கிறீங்க, ஓகே, ஆனா அதுக்கான கிரெடிட் உங்களுக்கு கிடைக்கணும்ல,
கரெக்ட்.
ஓகேங்களா? இது என்ன தெரியுமா ஆயிடும், நிர்வகிச்சு முடிச்சிடுவீங்க, பிளானும் சக்சஸ் ஆயிடும், ஈவெண்ட்டும் நடந்துரும். ஓகேங்களா? ஈவெண்ட் நடக்கும் பொழுது அல்லது அந்த ஈவெண்ட் சக்சஸ்ஃபுல்லா முடியும் பொழுது உங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும் அங்க. ஓகேங்களா? அப்ப உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னா, இவங்களுக்கா நம்ம இதை பண்ணோம், கடைசியில வந்து நமக்கு வந்து ஒரு கிரெடிட்டும் இல்லாம போயிடுச்சே அப்படின்ற மாதிரி ஒண்ணு அது. அப்படி இல்லைன்னா நீங்க கஷ்டப்பட்டு அந்த ஈவெண்ட்டை நடத்தி நிர்வகிச்சு கொண்டு போயிட்டு இருப்பீங்க. கொண்டு போகும்போது குறுக்க ஒரு அறிவாளி ஒருத்தர் வருவாரு. நான் பெரிய சூராதி சூர வீராதி வீரன், எனக்கு தெரிஞ்சது எல்லாம் வந்து இந்த உலகத்துல எவனுக்குமே தெரியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அங்க ஒரு எல்லா வீட்லயுமே ஒரு குட்டக்குழப்பி ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு குட்டக்குழப்பி இருப்பாரு. அந்த குட்டக்குழப்பி என்ன பண்ணுவாரு, நான் தான் எல்லாம் தெரிஞ்ச ஈர வெங்காயம், நீ நான் சொல்றதை கேளுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து அவ்வளோ தூரம் அந்த பிளான அப்படியே ஒரு 80% 90% மேல முடிச்சிருப்பீங்க பாருங்க. முடிச்சு எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு அவன் சொல்லுவானே, இதை செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு செஞ்சானா அப்படின்ற மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுது அந்த மனுஷன் அப்படி இப்படி ஒரு சுண்டி விடுவாரு பாருங்க. சுண்டி விடும்போது எல்லா சீட்டு கட்டு செதற மாதிரி எல்லாமே செதறி போயிடும். செதறி அப்போ செதறும் போது ஒரு காண்ட ஆகும் பாருங்க அந்த நிர்வாகம் பண்றவங்களுக்கு, யாருக்கு, இந்த சூரியன் கர்மா கொண்டவங்களுக்கு. அப்புறம் நான் என்ன ஈர வெங்காயத்துக்கு இந்த செயலை நான் எடுத்தேன். நான் நாகரிகமா பேசிட்டு இருக்கிறேன், அசிங்க அசிங்கமா மைண்ட் வாய்ஸ்ல வரும் இந்த சூரியன் கர்மா சேர்ந்த ஆட்களுக்கு. எப்படின்னாச்சு, நமக்கு அந்த வேலைக்கு சம்பந்தமே இல்லை. ஓகேங்களா? நான் அதாவது இந்த வடிவேல் வந்து ஒருத்தன் வண்டியில ஏறி வந்து வடிவேல் விழுந்துருவான். என்ன விழுந்துருவான்னா வந்து, ஏய் உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா, உனக்கு எனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா, அப்புறம் எதுக்குடா என்ன வண்டியில ஏத்துன அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவன் என்ன சொல்லுவான்னா, இல்லைண்ணே வண்டி ஓட்ட பழகிட்டேன், வெயிட் வைக்கணும், அதுக்காக தான் உங்களை ஏத்துனேன் பாருங்க. அந்த கதை உங்களுக்கு என்னன்னா, அந்த சூரியன் கர்மா சம்பந்தப்பட்ட ஆட்கள் இருக்காங்க பாருங்க, அவங்கள ட்ரையலுக்குன்னே யூஸ் பண்ணுவாங்க. ட்ரையல் அண்ட் எரர். ட்ரையல் ஆகி சக்சஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளே ஃபாலோ பண்ணிக்கலாம். ட்ரையல் ஆகி ஒருவேளை எரர் வந்துச்சுன்னு வச்சுங்க, பழைய தூக்கி சூரியன் கர்மா வேற போட்டுடலாம். என்ன நிர்வாகம் பண்ணது அவன் தானே. ஓகேங்களா? எந்த வேலையுமே செஞ்சு பார்த்தாதான் கஷ்டம் தெரியும். நல்லா உட்கார்ந்த இடத்துல இருந்து அடுத்தவங்க வேலை வாங்குறது, எந்த விஷயமுமே தெரியாம வந்து அந்த இடையில பூந்து குழப்பறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆரம்பமும் தெரியாது முடிவும் தெரியாது, எதுவுமே தெரியாது, எந்த பிளானும் தெரியாது, இவங்க பாட்டுக்கு இடையில வந்து குழப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. கரெக்டா? அந்த மாதிரி குழப்பறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சூரியன் கர்மா எங்கெல்லாம் இந்த நிர்வாகத்தை கையில எடுக்கிறாங்களோ, எங்க எந்த ஒரு விஷயத்த அட்மினிஸ்ட்ரேட் பண்ணி முறைப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த டைம் உங்களை மூட் அப்செட் பண்றதுக்கு நடக்கும். ஓகேங்களா? சோ இப்ப என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, யாராச்சும் வந்து இந்த நிர்வாகம் சம்பந்தப்பட்ட பொறுப்பை சூரியன் கர்மா கையில கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, முடிஞ்ச வரைக்கும் இது பாரு, நான் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா நான் வந்து கரெக்டா நான் முடிச்சு கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது, அதுக்கப்புறம் என்ன வேணாலும் நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டும் படாம இருக்கிறது பாருங்க, அந்த மாதிரி இருந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த பொறுப்புல இருந்து விலகிடணும். ஆமா, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்டா அந்த பொறுப்பை கையில எடுத்தோன்ற மாதிரி யோசிக்க வச்சிருவாங்க. ஆமா, உள்ள போய் சிக்கி சீரழிஞ்சவங்களா இருக்கிறாங்க நிறைய பேர். ஓகேங்களா? இப்ப நான் பேசும்போது நிறைய பேருக்கு மைண்ட்ல வந்து அவங்கவுங்க தேவையில்லாம இந்த வேலையிலலாம் நம்ம இன்வால்வ் ஆகி நம்ம வாங்கி கட்டிக்கிட்டோமோன்னுலாம் தோணும். இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, வாழ்க்கையெல்லாம் சில விழுப்புண்கள் அடிகள் விடத்தான் செய்யும். அதெல்லாம் கூட தாங்கல அப்படின்னா அப்புறம் நம்ம எல்லாம் எதுக்கு?